பரமக்குடி. உங்க வீட்டு எல்லை கூட நான் கருப்பசாமி இருக்கிறேன்,
சாமி.
சரியானா? அதையெல்லாம் தாண்டி ரோட்டை தாண்டி அந்த பக்கமான ஒரு சுடுகாடு தெரியுது, இருக்குதா?
ஆ சரியா சாமி.
அது பக்கத்துல நீங்க அடிக்கடி போறீங்க, எதுக்கு போறீங்க? அங்க உங்க வயல் இருக்கா? விவசாய காடு. அதுதான் காடு ஒன்றலாம். karuppasamy, நாங்க கேட்கிற வரத்தை கொடுத்துருங்க, வேற எந்த வரலாறும் வேண்டாம். என்னப்பா வேணும்?
என் பக்கம் மகளும் மகனும் பிடிச்சிருக்காங்க. அவர் ஒன்று சேர்க்கணும் சாமி.
யாரெல்லாம்?
மகனும் மகளும்.
ஒருத்தருடைய வாழ்க்கையை நான் முதல்ல தெளிவு பண்ணித்தாரேன், இன்னொருத்தருடைய வாழ்க்கையை தை மாதத்துக்கு பிறகு தெளிவு பண்ணித்தாரேன். முதலுடைய பொம்பளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சரி பண்ணி தந்தா போதுமா? கால் வந்துட்டுவாங்க. ஏன் நான் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுட்டேன் கருப்பசாமி, நீயே சொல்லியிருக்கிறாம, ஏன் இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னு நீங்க எல்லாம் நினைப்பீங்க. நான் சொன்னோம்னா மறைந்து போன வரலாறுகள் எல்லாம் சொல்லுவேன். அப்படி சொல்லும் போது இவன் மனசு தாங்காது. உண்மையா இல்லையாப்பா? உண்மையா இல்லையா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கை ஏழை கூட உள்ள சில விஷயங்களை மருமகனை பத்தி அவனை பத்தி இவனை பத்தின்னு சொன்னா உங்க மனம் புண்படும். அதனாலதான் ஒரே கல்லுல மாங்காய் எரிஞ்சிரும்னு ஒரே வார்த்தையில கேட்டேன். அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை சீர்திருத்தி பிரிவு இல்லாம ஒற்றுமையா வாழ வச்சிருந்தா போதும்ல, செம்மையாக்கி தரேன். கால் ஒன்று வரலாம். தீர்த்தம் கொடுப்போம். கமண்டலம் இந்தாப்பா, 3:30 மணிக்கு என்ன பார்த்து போ, சேர்த்து வைக்கிறேன், எந்த குறையும் இல்லாம ஆக்கி தரேன். மருமகன் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைப்பான், அதுக்கு ஒரு வழி வகுப்போம், பொறுமையா இருங்க.
ஆ சரி.
சரி, கூப்பிடுங்க கருப்பசாமி.
புளியரை valikattum maligai karuppasami, valikattum maligai karuppasami, Pandi சித்தருக்கு.
பிள்ளையுடைய அப்பா அம்மா வாங்க, தொடச்சு விடுப்பா. வரலாம், பக்கத்துல வா, உட்கார். உன் பேர் என்ன? பிரியதர்ஷினி. என்ன படிச்சிருக்கிற? என்ன சப்ஜெக்ட்? அக்கௌண்டன்சி. அடுத்து சிஏ படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன் படிக்க போல?
யாரு? இவங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டும் படிக்க விட மாட்டாங்க. யார் படிக்க விட மாட்டா? இவங்களும் இவங்களும். அது ஏன்னு உனக்கு தெரியுமா? நீங்க வாய் தரக்கூடாது. உங்கள்ட்ட நான் யாரும் கேட்கல. நான் ஏன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியாது. இவன் மைண்ட் அப்செட் ஆகிருக்கிறதே இந்த பிள்ளைய பத்திய ஒரு ஆராய்ச்சி உங்க ரெண்டு மனதிலையும் ஓடிடுது. கேரக்டர் ஸ்டடியில ஒரு சின்ன மைனஸ் இருக்குமோன்னு ஒரு சின்ன மண்டையில ஒரு ரெண்டு மண்டையிலும் ஓடிச்சு. இல்லைன்னு சொல்லிட்டான் என்கிட்ட. அதுல இவனுடைய மனது கொஞ்சம் பாதிக்கப்பட்டோன்னா தன்னை அறியாம சைக்காலஜியா இவன் அப்செட் ஆயிட்டான். இந்த அப்செட் ஆன பிறகுதான் ஓராண்டு காலங்களாக ஊம கணக்க ஒண்ணும் வாய் திறந்து பேசாம சுறுசுறுப்பு இல்லாம அப்படியே அடங்கி கிடந்தவ மாதிரி கிடந்துட்டான். உண்மையா இல்லையா மகளே? இதுதான் உண்மை. அதனால இப்ப அந்த நிலையை நம்ம ரிலீவ் பண்ணிட்டோம். இவளுக்கு நம்ம எந்த ஒரு இடைஞ்சல்களும் யாராலும் ஏற்படாது, யாராலும் ஏற்படாது. இவளை சுதந்திரமா நீங்க படிக்க வைக்கலாம், வெற்றிகரமா இருப்பான். அதனால இவளுக்கு எந்த ஒரு மனக்குறையும் வராது. இன்னையிலிருந்து அவன் மனநிலைகள் மாறிடும். தைரியமா இருக்கலாம். கால் வந்துட்டு வா, நீங்களா இருங்க, அவன் மட்டும் வந்துட்டோம். நல்ல உஷாரா வந்துட்டு வா பாப்பா. இன்னொரு தரம், இன்னொரு தரம் வரலாம். சிஏ படிப்ப படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது உனக்கு வரன் தேடுவோம், கல்யாணத்தை நடத்துவோம். இப்போ கல்யாணம்ங்கிற வார்த்தையை சொல்லி உன் படிப்பை நிப்பாட்ட வேண்டாம். சரியா? இந்த அப்படி ஜெயிச்சுக்கிடுவோம். யாராலும் உன் மனம் இனி பாதிக்காது. பெற்றோர் இஷ்டத்துக்கு கட்டுப்பட்டு உன் வாழ்வு நிலையாக நடக்கும். அது போதுங்களா? சந்தோஷமா இரு. சொல்லு.
டீச்சரா ஸ்கூல்
முடியும், கண்டிப்பாக முடியும்.
போலாமா? டீச்சரா போலாமா? அது யாரும் இடைஞ்சல் வரக்கூடாது.
வராதுடா, நான் சொல்லிட்டோம்ல, வராது. அப்படி சிஏ கண்டினியூ பண்ணுங்க, தைரியமாறு அசத்துவோம். என்ன? ஓகே. இந்த கனியை நீ சாமி கும்பிட வச்சுக்கணும், இந்த கனியை இன்னைக்கு சாப்பிடறதுக்கு வச்சுக்கணும். 3:30க்கு என்ன பார்த்துக்கோங்க. ஓகே. இப்போ உன் பேர் என்ன? கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு, நல்லா இருக்கு. ஓகே. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு செங்கோட்டை
அங்க போய் உட்காருங்க.
தலைவன் தலைவி முன்கோபத்தினுடைய விளைவான யாருக்கும் உடலும் உயிரும் சேதமாயிடக்கூடாது, அதனால எப்படியோ தப்பிச்சு வாழ்ந்தா போதும்ங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. உள்ள இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கு. நான் எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் இவங்களை நல்லாக்கிக்கிறதுக்கு தான் கோவப்படுறேன், ஏன் இஷ்டத்துக்கு இவங்க கட்டுப்பட மாட்டுக்காங்க, அதுக்கு வழிவகுக்கணும்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையாடா? ரெண்டு ஒரு கால் வந்துட்டு வா. என் பிள்ளை, என் மருமவா.
அப்படியா? மாத்தி விட்டுறலாமா? விட்டுறலாம். இப்போ அந்த மகனை டாக்டருக்கு படிக்க வச்சிடலாம், அவன் என் சொல்லுக்கு கட்டுப்பட்டா போதும் அப்படின்னு உள்ளம். ஆனா அவன் படிக்கணும்னு சொல்லி வந்துட்டு சேர்த்து விட்டோடனே எங்கேயாவது ஓடி போயிட்டான்னா சேர்த்ததும் வம்பா போயிரும், படிப்பும் வம்பா போயிரும். அதனால அவன் மனசு அப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுதான் இதை நான் செஞ்சிருக்கேன், இதுல மாற்றம் எப்படி வரும் அப்படின்னு இவா கேட்கா. உண்மையா மகளே? இல்லைன்னு சொல்லு. உண்மை. இதுக்கு நீ என்னடா பதில் சொல்லுத?
நீங்க என்ன சொல்லி அதில் கட்டுப்பட்டுங்க.
அப்படி நினைக்கிறியா? நான் சொல்றது நீ கட்டுப்படுறதுங்க.
100%.
சரி. ஆனா அவனுடைய நிலையை நான் பார்த்தேன். அவன் டாக்டருக்கு வரக்கூடிய அளவுக்கு அவன் மைண்ட்ல பெறம் இல்லைங்கிறத அவன் தானே உணர்ந்துகிட்டான். அதனால அவனுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கறத அவன் மைனஸா நினைச்சுக்கிட்டு இருக்கானே தவிர அவனுடைய சைக்காலஜியாகவே அவனுக்கு படிக்க முடியாதுன்னு அவன் உணர்ந்துகிட்டான். நீ என்ன நினைக்கிறடா, இன்னைக்கு இந்த உலகத்துல எப்படினாலும் படிச்சு தப்பிச்சு வர்றதுக்கு எனக்கு முடியும், அவனை என் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தா போதும்னு நீ நினைக்கிற. இதான உண்மை. இந்த ரெண்டு நிலைகளுக்கும் மாறுபட்ட நிலை அவனுக்கு கிரகத்துல இருக்கான்னு நான் பார்த்தேன். இப்போதைக்கு அவன் உங்க ரெண்டு பேரையுமே வேண்டாம்னு ஓடுறதுக்கு அவன் தயாரா இருக்கான். இதான் உண்மை. இல்லைன்னு சொல்ல முடியுமா உன்னால?
உண்மைதான்.
உங்க ரெண்டு பேரையுமே வேண்டாம்னு ஓடுறதுக்கு தயாரா இருக்கான். அதனால ஒரு மூக்கணாஞ்சரடை போட்டு இப்ப போட்டிருக்க இந்த படிப்புல ஒரு வருஷத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கட்டும். அவன் மனதை நான் பக்குவமாக்கி அடுத்து ரிட்டர்ன் பண்ணி அவனை நீ நினைக்கிற டாக்டருக்கு படிக்க வைக்கேன். தைரியமா இருக்கலாம். கால் வந்துட்டு வரலாம். சில நாள் அவகாசத்தில் மனம் மாறும், அறிவு பெறப்படும். அப்படியா? ஐப்பசி மாதம் 20ஆம் தேதிக்கு மேல அவன்கிட்ட ஒரு பேச்ச போடுங்க. இப்ப காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கட்டும். ஐப்பசி 20க்கு மேல பேச்ச போடு. அவனுடைய மனதை பக்குவப்படுத்தி நிறைந்த படிப்பை நான் கொண்டு வரேன், வெற்றியாக்கி தரேன், குடும்பம் கலையாம காப்பாத்துறேன். நல்லா இரு மகளே, செல்வாக்காரு, வாழ்க்கையை காப்பாத்திக்கலாம். சந்தோஷம், நல்லா இரு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுக்காரருக்கு செய்வன வைவனை கோளாறால உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு மனநிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. உன் மேல உள்ள பொறாமையின் காரணத்தினாலதான் இந்த நிலைமை நடந்துச்சே தவிர வேற இவர் மேல உள்ள தனிப்பட்ட விஷயத்துல நடக்கல. இதை தீர்த்து தரணும்னா ஆளை சொல்ல மாட்டேன், ஆளை சொன்னா தீர்த்து தர மாட்டேன். உங்களுக்கு என்ன செய்யணும்? நல்ல பிள்ளை காலில் விட்டுவாங்க. என்ன இப்ப நீ வேலை பார்க்கிற இடத்துல உனக்கு மன இடைஞ்சல் அதிகம். சரியான தூக்கம் கூட உனக்கு வரமாட்டுக்கு. தூங்கிறதுக்கு நேரமும் கிடைக்க மாட்டுக்கு. கையெல்லாம் இந்த விரல் ரெண்டும் இழுத்துக்கிட்டு போகுது. உண்மையா இல்லையா? சொன்னாரா? இழுத்துக்கிட்டு போகுது. அதனால இடமாற்றம் வேணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அமௌண்ட் கிடைச்சா சுயமா ஒரு தொழிலை, சின்ன தொழிலை ஆரம்பிச்சு உட்கார்ந்துக்கலாமேன்னு ஒரு எண்ணம் ஓடுது. உண்மையா இல்லையா? தை மாத்திர இடத்த மாத்தி தாரேன், அதுல இருந்து 6வது மாதத்துல ஒரு சின்ன கடையை வச்சு தாரேன், அசத்திடுவோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணுவோம், கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? சரி வரலாம். அந்த இடத்து பிரச்சனைய முடிச்சு தந்துடுறேன். இன்னொரு 38 நாள் டைம் இருக்கு, வெற்றியாக்கி தரேன். யாராலும் அசைக்க முடியாத அளவுக்கு ஜெயிச்சு தரேன்.
சரி. குலதெய்வம் கண்ணை மூடிட்டு இருக்கு. அப்ப குலதெய்வம் கண்ணை மூடிட்டு இருக்கு. நாங்க உண்மை.
திறந்துட்டோம்ல, இப்போ போகலாம்.
சரி.
போயிட்டாங்க. ஒரு கடாய் வெட்டிருக்கியா?
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.